அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வெயில் காலத்துல அப்படி திக்கு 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 திக்குன்னு எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. இங்க மட்டும் இந்த வெயில்னால மட்டும்தான் எரியுதா அப்படின்னு பார்த்தா இல்லைங்க. இந்த அரசியல் களமும் இருக்குல்ல, அது அதுக்கு மேல எரியுது. இவங்க இவங்களோட பேச மாட்டாங்க, இவங்க இவங்களோட பேச மாட்டாங்க, இந்த கட்சி அந்த கட்சியோட சேராது, அந்த கட்சி இந்த கட்சியோட சேராது, இவரை பிரிக்கவே முடியாது. இவர் அப்பாவோட புள்ளைங்க, அப்பா இது சொன்னாலும் அதை தாங்க கேட்பாரு. எங்க இந்த தலைவன் இருக்காருல்ல, இந்த தலைவன் தொண்டனுக்காகவே வந்த தலைவனுங்க, கொள்கை தலைவனுங்க. அவர் வந்து அப்படி துண்டை எடுத்து அப்படி முறுக்கி வச்சு பேசினாருன்னா தொண்டர்களுக்காக மட்டும்தாங்க அவர் வாழ்ந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பல பிரச்சனைகளை வந்து அப்படியே பொசுக்கி வச்சு அப்படியே மறைச்சு வச்சிருந்தாங்க பாருங்க. அதெல்லாம் இன்னைக்கு வந்து அப்படியே மாறி அது ஒரு பக்கம் பார்த்து அது வெளியில வர வேலை எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா அப்படியே அரசியல்ல வந்து அப்படியே திக்கு திக்கு திக்குன்னு எரிய ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்குது. இன்னைக்கு பல விஷயங்கள் அப்படிதான் நடந்துட்டு இருக்குது. இன்னுமே எடப்பாடி பழனிசாமி அவர்களும் டிடிவி தினகரன் அவர்களும் ஒன்றிணைவே வாய்ப்பே இல்லைங்க. அவங்கனாச்சும் பரவாயில்ல, இந்த பலாப்பழத்தை தான் வாங்கிட்டு போனார் ஓபிஎஸ். ஆனா இவர் பாத்தீங்கன்னா நேரடியா போய் bjp யோட நின்றுக்கிட்டு ரெட்டல கிடைக்கவே கூடாதுங்கிறதுக்காக அவ்வளவு வேலை பண்ணாருங்க. இன்னுமா அவ்வளவுதாங்க, ரெண்டு பேரும் சேரவே மாட்டாங்க அப்படின்னாங்க. ஆனா இன்னைக்கு இப்போ பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப அழகா இவர் அவர் பேசுறதுன்னா அவருக்காக இவர் சப்போர்ட்டா பேசுறதுன்னா அது போல நடந்துகிட்டு இருக்குது. இது ஒரு பக்கம் அதிமுகவில். அது இல்லாம பாத்தீங்கன்னா அந்த அதிமுகவில் இந்த அமைச்சர்களா இருந்த முன்னாள் அமைச்சர்கள்லாம் இருக்காங்க பாருங்க, அவங்கெல்லாம் பார்த்து பல பேர் சொல்லிட்டு இருந்தாங்க பாருங்க, இவங்கெல்லாம் வந்து மிகப்பெரிய அறிவாளிங்க, இவங்கெல்லாம் வந்து திமுகவுல இருந்தெல்லாம் வந்தவங்கங்க, இவங்க வந்து இவங்க பேச ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க அவ்வளவுதாங்க, எல்லாம் அச்சா பயாக அப்படின்னு அந்த அளவுலாம் இருக்குங்க அப்படின்லாம் சொல்லி பேசிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க அமித்ஷா அவர்களும் இங்க வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அன்னைக்கு வந்து ஒன்னா இந்த இடத்துல என்ன பேசுனாங்கன்னு கூட வந்து சரியா உள்வாங்காம அது வந்து சரியான முறையில போய் மக்கள்கிட்ட போய் சேர விடாத அளவுக்கு வந்து சேர்ந்து கூடாதுங்கிறதுன்னு நினைக்கிறாங்களா, இல்ல வந்து சேர வேண்டாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்களா என்னங்கிறது தெரியாத அளவுக்கு வந்து அவங்க பேசிட்டாங்க, புரியாத அளவுக்கு அவங்க பேசிட்டாங்க. அவங்க பேசினதுக்கு அப்புறம் தான் வந்து அதிமுகவில் அதன் பொது செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. இனிமே வந்து யாரும் நீங்களா வந்து எந்த ஒரு முடிவும் நீங்க எடுக்க வேணாம், தலைமையில் நாங்கள் வந்து முடிவு எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது அதிமுகவில் உள்ள சிக்கல். அதே போல இந்த தைலாபுரம்னு ஒரு ஏரியாங்க. அந்த தைலாபுரம்ங்கிற ஏரியாவில் எப்போதுமே வந்து ஒரு புரட்சியை தான் எப்போதுமே வெடிச்சுக்கிட்டு இருக்குதோ. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எப்போதுமே வந்து பல பேர் வந்து உருவாக்குன இடம் அப்படின்றாங்க. அது உண்மையும் கூட, பல பேர் வந்து உருவாக்குன இடம் தான் அது. நான் எந்த இடத்த பற்றி சொல்றேன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். பாட்டாளி மக்கள் கட்சி அந்த இடத்துல வந்து பல பேர் உருவான இடம். அவங்க வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிற மக்கள் தொலைக்காட்சி வணிக நோக்கம் இல்லாமல் அவங்க வந்து தமிழுக்காக கொண்டாடிட்டு இருக்கிற ஒரு தொலைக்காட்சி தான். அதெல்லாம் வந்து நம்ம வந்து மறுக்க முடியாது. அதே சமயங்களில் இப்போ ஐயா சின்ன ஐயா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும், இப்போ நம்ம ஐயா பெரிய ஐயான்னு சொல்லிட்டு இருக்கிற நம்ம ஐயா மருத்துவர் டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கும் பிரச்சனை.
யாரு அப்பா பெருசா பையன் பெருசா அப்படிங்கிறப்ப அங்க ஒரு பிரச்சனை. அங்க அந்த பிரச்சனையில இல்லை இன்னும் என்ன நீக்க முடியாதுன்னு ஒருத்தவர், அது இந்த பக்கம் பாதி கோஷ்டி இந்த பக்கம் பாதி கோஷ்டி, இவங்க கொண்டு போய் எல்லாரும் போய் என்ன செய்யறாங்க, எப்படியா இருந்தாலும் நம்ம வந்து இவங்களுக்குள்ள நாங்கள் சமாதானம் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க. சில பேர் என்னன்னா இவங்களுக்கு இந்த இப்போ சத்யபாமா மாதிரி இருக்காங்கல்ல, அவங்க வந்து என்ன செய்யறாங்க, இவங்களுக்கு வந்து சப்போர்ட் பேசுறாங்க. சப்போர்ட் பேசுறாங்கிறத விட உண்மையை கூட பேசுறாங்கன்னு கூட சில பேர் சொல்றாங்க, அது போல பேசிடுறாங்க. அதுல என்ன ஆகி போயிடுது, இவரையே வந்து அதான் இந்த சத்யபாமா அவர்களே வந்து ஐயா வந்து சந்திக்கல அப்படின்னு சொல்லி ஒரு கோஷ்டி. இது வந்து பாட்டாளி மக்கள் கட்சியில திகு திகு. அது அடுத்த வந்து நம்ம இவர் இருக்காரு பாருங்க, நம்மளோட விஜய் அவர்கள் இருக்காரு பாருங்க. அவர் ஐடி விங்கோட இது வந்து இன்னைக்கு வந்து அந்த கூட்டம், பொறுப்பாளர்கள் கூட்டம், இந்தியாவிலேயே மிக சிறந்த IT wing வந்து நம்ம தான், நம்மள மாதிரி யாருமே கிடையாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. யாருங்க சொல்றாங்க அப்படின்னு கேட்டா அவங்களே சொல்றாங்க அப்படின்னு சொல்லி அவரு, அதான் சென்னையில் நடக்கிற கூட்டம், சென்னையில போய் கூட வந்து அங்க நேரடியா வந்து அங்க வரல, வராம என்ன செய்திருக்கிறாரு, அங்க அந்த காணொலியில போட்டாராம். அதாவது இந்த ஜூம் மீட்டிங்ல தான் வரணும்னு நினைச்சாராம். அங்க வந்து சிக்னல் சரியா கிடைக்கலையா, நம்பணும், சிக்னல் சரியா கிடைக்கலையா, அதனால வந்து ஒரு பேசி அனுப்பி விட்டாராம். அவரு ஒரு தலைவர், அவருக்கு பல தொண்டர்கள், அந்த தொண்டர்களோட அந்த ஒரு புரிதல் அதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க அசந்து போயிடுவீங்க. ஏன்னா பல பேர் மக்கள் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க, செய்திகள்ல பல செய்திகளை காட்டிட்டு இருந்தாங்க. இந்த வக்பு வாரிய திட்ட மசோதா அது சட்ட திருத்தத்துக்காக வந்து அவங்க போராடினப்ப இப்போ இந்த காவல்துறை வந்து கைதுன்னு சொன்ன கையோடு இவங்க வந்து காலை உள்ளங்கால வந்து அப்படி புரடியில் அடிக்கிற அளவுக்கு ஓடினதெல்லாம் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அஜித்குமார் அவர்கள் நடித்த படம் ஒன்று வந்திருக்கு பாருங்க, இன்னும் குட் பேட் அக்லியா, அந்த படத்துல போய் உள்ள போய் நின்று டிவிகே டிவிகேன்னு கத்தி அங்க ஒண்ணு எவனோ டிவிகே வந்திருக்கான்னு வச்சிருக்காங்க. இல்ல இல்ல இவர் தான் டிவிகே டிவிகேன்னு கத்துறாருன்னா இவரை வந்து அங்கேயே போட்டு அவங்க அடிச்சு ஏதோ கத்துறான்னு கூட விடாம அவங்க, ஏன்னா இந்த ரசிக மனப்பான்மையில இருக்கும் அப்படிதாங்க இருப்பாங்க, அவங்க அடிச்சு அங்கேருந்து கட்டி விட்டுறாங்க. அங்க இந்த அளவுக்கு தான் வந்து அந்த டிவிகேவோட உள்ள அந்த ரசிகர்கள் அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்க, வெயில் காலத்துல ஒரு பந்தலை போட்டு அதுல வந்து இந்த தர்பூசணி எல்லாம் வச்சு வெட்டி ஒரு 10 பேருக்கு எடுத்து கொடுத்து, என்ன ப்ரோ நல்லா இருக்கீங்களா ப்ரோ அப்படி இப்படிலாம் கேட்டு உடனே அவங்களுக்குள்ளேயே வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க என்ன சாப்பிடுவாங்க அதெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படி நின்றுட்டு இருந்தா கட்சி வளர்ந்துரும் அப்படின்னு நினைச்சிட்டு, கட்சி வளருது இல்லைங்கிறதெல்லாம் இந்த வார தேர்தலில் தெரிஞ்சு போயிடும். ஆனா மக்களுக்கு நல்லதா இல்லையா அப்படின்னு பார்த்தா மக்களுக்கு சரியே இல்லை. இது இந்த பக்கம். அதெல்லாம் விட்டுட்டு நம்ம ஐயா இருக்கார் பாருங்க, மாண்புமிகு தமிழகத்தின் முதலமைச்சர், எனக்கும் உங்களுக்கு எல்லாருக்கும் சேர்த்து ஐயா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். அவரு எப்படியாவது நம்ம வந்து 2026 நம்ம வந்து அப்படியே கேட்சப் பண்ணி கொண்டாந்துடணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாரு. அது அண்ணன் சீமான் இருக்குமோ நடக்குமான்னு பார்த்தா நடக்காது, அது அடுத்தது. ஆனா அவங்க இருக்காங்க பாருங்க, அவங்க வந்து மேசையெல்லாம் தட்டுறாங்க, தட்டி பேசுறாங்க.
இங்கே நான் என்னை மீறி தான் இந்த மாதிரி யாரா இருந்தாலும் இங்க உள்ள வர முடியும். அமித்ஷாவெல்லாம் இல்லை எதுவுமே செய்ய முடியாது. என்ன நீங்க எத்தனை பேர் வேணாலும் சேர்த்துட்டு வாங்க, என்னை வீழ்த்தவே முடியாது. டெல்லியா நீங்க எல்லாரும் வாங்க, ஆனா டெல்லி வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லி பலதை வச்ச ஐயா வந்து ஸ்டாலின் அவர்கள் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையிலையா இல்ல நம்பிக்கை மாதிரியான்னு தெரியல பேசிட்டு இருக்கிறாரு. ஆனா உண்மை நிலவரம் என்ன எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த இடத்துல இப்போ பாத்தீங்கன்னா நம்ம எங்க ஊரு பக்கத்துல கல்யாண சுந்தரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐயா, திமுகவில் மிகப்பெரிய ஐயா, அவர் வந்து ஒரு கூட்டத்துல பேசுறாரு, வைரலா வேற ஆயிடுச்சு. என்ன பேசுறாருன்னு பாத்தீங்கன்னா, உடனடியெல்லாம் வந்து எல்லாம் செஞ்சிட முடியாதுங்க. கல்யாணம் பண்ணா 10 மாசம் கழிச்சா வந்து குழந்தை பிறக்கும். கல்யாணம் பண்ண அன்னைக்கு குழந்தை பிறந்தா அதுக்கு அர்த்தம் என்ன? யாரு அந்த பெரும்புலவர். இன்னொரு ஐயா, எனக்கு என்ன கோபம் வருதுன்னா, இவங்க எல்லாம் ஒரு பெரிய மனுஷர்கள், இந்த மனிதர்கள் நம்மளெல்லாம் வழி நடத்திட்டு போறவங்க அப்படின்னு சொல்லி வெளியில இருக்கிறவங்க பாக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. பக்கத்து மாநிலத்துல எவ்வளவு மாநிலங்கள் இருக்கு இந்தியாவுல, எந்த மாநிலத்திலேயாவது எந்த முதல்வர்களாவது இது போல ஒரு அமைச்சரவையில உள்ள அமைச்சர்களை இப்படி வச்சிருக்கிறாரா? பாரம்பரியம் எங்களுதுதான், பண்பாட்டுக்கு காவலர்கள் நாங்க தான், தமிழ் மொழி நாங்க தான் வந்து வாழ வச்சோம். பாருங்க, மாநகராட்சி அலுவலகத்துல மேற்கொண்டு எல்லாம் தமிழ் மொழி வாழ்க நாங்க போட்டிருக்கிறோம். ஆனா கீழே வந்து பாத்தீங்கன்னா எங்க தஞ்சாவூர் மாநகராட்சியிலேயே தஞ்சாவூர் இருக்கும், அலுவலகமும் இருக்கும், மாநகராட்சிங்கிற இடத்துல லைட் எரியாது. அந்த லட்சத்தில் நாங்கெல்லாம் வந்து செஞ்சுட்டு இருக்கிறோம். அப்போல்லாம் நாங்கள் வந்து தமிழை வாழ்த்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு இவங்க தான் பேசுறாங்க. இதுலதான் ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே நம்ம ஒரு ஐயா, நம்ம பொன்முடி அவர்கள் மிக சிறப்பாக பேசி பல சம்பவங்களை பண்ணி இங்க இருக்கிற அந்த கட்சியில வந்து கொஞ்சம் நெஞ்ச அந்த பொதுமக்கள் வந்து எப்படி இருந்தாலும் திமுகப்பா, ஐயா கருணாநிதி அவர்களோட கட்சிப்பா அப்படிலாம் சொல்லிட்டு, கருணாநிதி கட்சின்னு இருந்ததே தப்பு தான், அது அடுத்தது. ஆனா அப்பெல்லாம் சொல்லிட்டு கூட சில பேர் கொஞ்சம் இந்த என்ன சொல்லுவாங்க, இந்த சாஃப்ட் கார்னர்ல இருந்திருப்பாங்கல்ல, அவங்க மேற்கொண்டு வெறுத்து போற அளவுக்கு இந்த பட்டையா நாமமான்னு சொல்லி ஒரு வார்த்தை, எப்பா அதுதான் முடியுதுன்னு பார்த்தா இந்த கட்சியில ஆம்பளைங்க தாங்க அப்படிலாம் பேசுவாங்க, பொம்பளைங்களாம் அப்படிலாம் பேச மாட்டாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா ஒரு அக்கா பேசுது, ஏன்டா நம்ம பீப்லாம் போட முடியாது, நாங்க என்ன குச்சைஸை வச்சு சப்பிட்டு இருக்குதாடா அப்படின்னு சொல்லி அந்த அக்கா, அது ஒரு பொம்பளை அக்கா, அது மகளிர் அணியில இருக்கிற அக்கா, ஏன்க்கா இப்படிலாம் பேசுறியே, பேசிவிட்டு உன் வீட்டுல போனீன்னா உனக்கு ஒரு மகன் இருக்கான், இல்லை ஒரு மகன் இருக்கலாம், இல்லை வந்து எப்படிதான் சொந்தக்காரவங்க இல்லாம எப்படி இருப்பிய, அவங்க இருப்பாங்க, இல்லை பக்கத்துல ஏதாவது அக்கம் பக்கத்துல வீடு இருக்கும், தெரு வாசல் இருக்கும், அந்த வாசல் வழியா வெளியிலலாம் வருவீங்க, அந்த தெருவில் எல்லா இடத்துலையும் நடக்கிற மாதிரி இருக்கும், கடத்தருக்கெல்லாம் போகணும், எப்படி இப்படிலாம் பேசுற அப்படின்னு சொல்லி கட்சிக்காரனும் கேட்கல. அந்த மகளிர் அணின்னு சொல்லிட்டு இங்க இந்தியாவிலேயே அதிகமான விதவைகள் இருக்கிற மாநிலம் இங்க எங்க ஊரு நம்ம தமிழ்நாடு தான் அப்படின்னு சொல்லி புரட்சியெல்லாம் பேசிட்டு இருந்தாங்கல்ல நம்ம அம்மையார் திருமதி கனிமொழி அவர்கள், அவங்களும் கேட்கல போல இருக்கு. அந்த அக்கா இன்னொருத்தவரை நம்ம ஐயா துரைமுருகன் அவர்கள் அதுக்கு மேல மாற்றுத்திறனாளிகளை எப்படிலாம் சொல்லி பேசினாருன்னு எல்லாருமே பார்த்தோம். ஆனா இந்த ஒரு குழப்பத்துல கூட இப்போதான் இவங்களோட சுயரூபம் வெளியில தெரிய ஆரம்பிக்குது. ஏன்னா இன்னைக்குதான் சீமானின் தம்பிகள் ஆக்டிவா வந்து வெளியில வர ஆரம்பிச்சுட்டான். எங்களோட நல்ல நேரமா இல்ல உங்களோட கெட்ட நேரமான்னு தெரியல, தொழில்நுட்பம் இந்த அளவு வளர்ந்துருச்சு. ஒண்ணு இதுக்குன்னு சொல்லிட்டாங்க ஐயா பெரியார் தான் காரணம்னு. செல்போனுக்கெல்லாம் வந்து பெரியார் ஐயாலாம் காரணம் கிடையாது. உலகம் முழுவதுமே இது வந்து ஒரு புரட்சியா வந்துருச்சு. 91க்கு அப்புறம் வந்து எல்லார் கையிலயும் செல்போன்லாம் வர அளவுக்கு வந்து எல்லா வேலையும் நடந்துருச்சு. உலகம் மயமாக்கலுக்கு அப்புறம் எல்லா கையிலையும் வந்ததுக்கு அப்புறம் நீங்க எது பேசிட்டும் இல்லை அப்படின்னு சொல்லி இங்க மறைக்க முடியாது. அதை வந்து மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது. இந்த 10 மாத புரட்சியாளர் இருக்கார்ல, குழந்தை எத்தனை மாதத்துல பிறக்கும், அது எதுக்கு பேசியிருக்கிறாரு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். யாரோ வந்து கேட்டிருக்கிறாங்க, ஏங்க அந்த திட்டங்கள்லாம் ஒன்னே வந்து எங்களுக்கெல்லாம் நடக்கலைங்க அப்படின்னு சொன்னா, அதை சொல்லி கேட்டா அவருக்கு உடனே வந்து கோவம் வந்துருச்சு. ஏன்னா இவங்க எப்பவும் வாக்குறுதி தான் தருவாங்கல்ல, அது எப்படி திட்டத்தை வந்து நீங்க வந்து சரியில்லைன்னு கேட்கலாம்? என்ன திமிரு இருக்கும் உங்களுக்கு? அதுக்குதான் ஐயா வந்து இப்படி பேசுனது. ஆனா இந்த அளவுக்கு ஒரு புரட்சியாளர் கருத்தெல்லாம் வந்து அவ்வளவு அழகா பேசுற ஐயாவுக்கு இதுல இருந்து ஒரு 5 நாள் இல்ல ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடக்குது கும்பகோணத்துல. யாரு? இதே ஐயா கல்யாண சுந்தரம் அவர்கள். அவர் தான் கூப்பிடுறாரு. கூப்பிட்டு என்ன செய்யறாரு, கேள்விகளை இவர் எழுதி கொடுக்குறாரு. இந்த கேள்விகளை மட்டும்தான் நீங்கள் கேட்க வேண்டும். நம்ம ஆளுங்க என்ன செஞ்சு விட்டாங்க, அவங்க ஒரு கேள்வியை கேட்க ஐயா திரு திருன்னு முழிக்க அன்னைக்கு அது வயிறு இல்லை. நான் ஓப்பனா சொல்லணும், புதிய தலைமுறையில எடுத்தே போட்டிருந்தாங்க. ஆனா கொஞ்ச நேரம் கழிச்சு நம்மெல்லாம் போட்டிருக்கோம், அவங்க வந்து அதுல இருந்து எடுத்துட்டாங்க. பாத்தீங்கன்னா மாநாடுல எல்லாம் இருக்கு, அவர் கொடுத்த கேள்வியும் இருக்கு. அரசியல் மாநாடு வந்து அந்த என்ன எல்லா செய்தியிலுமே வச்சிருக்கிறேன், சொல்ல போனா எல்லா செய்தியிலுமே போட்டிருக்கிறேன். அதுல இருந்து எல்லாத்தையும் எடுத்து விட்டாங்க. எடுத்து விட்டு இப்ப பாத்தீங்கன்னா அது நீங்க தேடி பார்த்தா கூட கிடையாது. ஒரு கேள்வி கேட்டா அதுக்கு வந்து பதில் சொல்ல தெரியல அப்படின்னா, இல்ல நான் வந்து காப்பி தான் அடிப்பேன், நான் பிட்டு தான் அடிப்பேன்னா நீங்க எப்படி மக்களுக்கான ஆள் நீங்க? ஆனா உங்க எல்லாரையும் சேர்த்து வச்சுக்கிட்டு தான் ஐயா சொல்றாங்க, நாங்கள் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு இடஒதுக்கீடு நாங்க தருவோம். ஏன்னா தந்து விட்டாங்க உள்ள விட்டு நீங்க திட்டினாலும் திட்டுவாரு ஐயா துரைமுருகன் அவர்கள். அதுக்கப்புறம் வருத்தம் தெரிவிக்கிறாங்க. பேசுறெல்லாம் பேசுற வேண்டியதுங்க. ராத்திரி முழுவதும் தண்ணி அடிச்சுட்டு பக்கத்து வீட்டுக்காரனை வந்து கண்ணா புண்ணான்னு கேவலமா பேசிட வேண்டியது. பேசி முடிச்சு என்னால திட்ட முடியாதோ அத்தனை அளவுக்கு காது கொடுத்து கேட்க முடியாத அளவுக்கு திட்ட வேண்டியது. அவங்க அம்மாவை, அவங்க அக்காவை, அவங்க மனைவியை, கட்டின மனைவியை, கட்டி கொடுத்த அந்த இடத்த, மாமனார் வீட்டை எல்லாத்தையும் திட்டிட வேண்டியது. திட்டி முடிச்சுட்டு காலைல தெரியாம பேசிட்டேங்க, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னா எவ்வளோ ஒரு அயோக்கியத்தனமோ. அதே போல தானே இவங்களுக்கு இந்த மன்னிப்பு கேட்கறதெல்லாம் எங்க இருந்து வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளோட மூளைக்கு வந்து தட்டி பார்த்து கேட்டோம்னா என்ன தெரியுதுன்னா, பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் அப்படின்னு இன்னைக்கு இருக்கிற தஞ்சாவூரை அன்னைக்கு ஓஎன்ஜிசிக்கு ஒருத்தவர் வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துறாரு.
அந்த 2016 காலகட்டங்கள்ல இது வந்து ஒரு பெரிய விஷயமா வெளியில வருது. வெளியில வந்தோடனே நம்ம தஞ்சாவூர் திலகத்திடல் இருக்குல்ல, திலகத்திடல்ல ஐயா ஸ்டாலின் அவர்கள் வாக்கு கேட்கும்போது நான் வந்து தெரியாம வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துட்டேன், எனக்கு இதெல்லாம் தெரியாது, என்ன மன்னிச்சிருக்குன்னு சொல்லி அங்கேயே அவரே கேட்டவர் தான். யார் இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். எதுக்கு இதெல்லாம் சொல்ல வரேன்னு வச்சுக்கோங்க, பல விஷயங்கள் இப்படியே நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். இதோட இன்னொரு இது, நம்ம புயல் விஷயத்தை நம்ம மறந்துட்டோம் பாருங்க. நம்ம புரட்சி புயல் இருக்கிறாருல்ல, யாரு? அண்ணன் வைகோ அவர்கள். அண்ணன் வைகோ அவர்களை வந்து நம்ம வந்து அதிகமாக எதுவுமே பேசுறதே கிடையாது. ஏன் பேசுறது கிடையாது அப்படின்னு பார்த்தா, அவர் தான் நமக்கு வந்து அந்த கண்டென்ட் கிரியேட்டரே அவர் தான். பல விஷயங்களை வந்து அந்த ஐடியா பெட்டகம்னு சொல்லுவாங்கல்ல, அது போல அவர் தான் நமக்கு குடோனே. இப்போ சில விஷயங்களை நமக்கு வந்து வெளியில எடுத்து நம்ம பேசணும்னா கொஞ்சம் மறந்து போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து யோசிச்சுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, வைகோ பேச்சு அப்படின்னு எடுத்து போட்டு 2009 தட்டினோம்னா அவரு பேசியிருப்பாரு பாருங்க. அதை எடுத்துக்கிட்டோம்னா போதும், தன்னால திமுகவோட வண்டவாளத்தை தண்டவாளத்துல ஏத்திடலாம், அந்த அளவு பேசி வச்சிருக்கிறாரு. அப்ப அது போல இருக்கிற அண்ணன் வைகோ அவர்கள் கட்சியை தொடங்கும் போதே பல பேர் காவு கொடுத்துட்டு வந்த கட்சி தான் அது. எதுக்காக கட்சி தொடங்குனாங்க? அவங்க வந்து விரட்டி விட்டுறாங்களாம். விரட்டி விட்டது கையோட பார்த்தீங்கன்னா வாரிசு அரசியலுக்காக தான் அவங்க வந்து விரட்டி விட்டாங்கன்னு சொல்லி ஐயா வைகோ அவர்கள் பதிவு பண்ணி அந்த காலகட்டத்தில் 94, ஆனால் சின்ன பையன், அந்த காலகட்டத்தில் அது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா இருந்த காலகட்டம் அது. அந்த சமயங்கள்ல வந்து எத்தனை உயிர், ஏறக்குறைய வந்து 7 உயிர்னு நினைக்கிறேன், 7 பேருக்கு மேல செத்து போனாங்க. தீக்குளிச்சு செத்தவங்க இருக்கிறான் அதுல. அந்த இதெல்லாம் பார்த்துட்டு ஐயா வைகோ அவர்கள் இன்னுமே வந்து நான் திமுகவோட கூட்டணி வச்சேன்னா என் பிணம் கூட என்னை மன்னிக்காதுன்னு சொன்ன தலைவர் அவர். இந்த வாரிசு அரசியல் நான் எதுக்குறேன்னு சொல்லிட்டு வந்த ஐயா வைகோ அவர்கள். ஆனா என்ன ஆகி போயிடுச்சு, அவங்க மகன் வந்து உள்ள வந்துட்டாப்புல. இப்ப அவர் வந்ததுக்கு அப்புறம் இந்த கட்சிக்காக உழைச்சிக்கிட்டே இருந்தார் பாருங்க. யார் வெளியில போனாலும் அதை பத்தி கவலைப்பட மாட்டார். அவர் கூட இருக்கிறவரே அவ்வளோ ஒரு இதா பண்ணிட்டு இருந்திருப்பாப்புல, ஒன்னா சேர்ந்து இருந்திருப்பாங்க. ஆனா அவங்க வெளியில போனா கூட அவங்க கவலையப்படாம அண்ணன் மல்லை சத்யா அவர்கள் வந்து எப்பவுமே ஐயா தான், நமக்கு வைகோ தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துட்டு இருந்தார். ஆனா இவர் இந்த துரை வைகோ, அதாவது துரை வையாபுரிங்கிறவர் உள்ள இழுத்து துரை வைகோன்னு பேரை மாத்தி அவருக்கு ஒரு பொறுப்பை கொடுத்து, இந்த பொறுப்பை வந்து நானும் கொடுக்கல, அந்த பையனும் கேட்கல, எங்க கட்சிக்காரர்கள் தான் வந்து எனக்கு தெரியாம என் பையனை வந்து அப்படியே அழைச்சிட்டு போயிட்டாங்க. அழைச்சிட்டு போய் எல்லா வீட்லயும் கொண்டு போய் உட்கார வச்சுட்டாங்க. உட்கார வச்சுக்கிறதுனா என்ன, இந்த திருமண வீடு, இந்த சாவு வீடு, இந்த வீட்டுல எல்லாம் தெரு தெருவா வந்து கூட்டு போய் உட்கார வச்சுட்டாங்க. அதனால வந்து அவங்க சொல்றாங்க, விருப்பப்படுறாங்க, அதனால கொடுக்குறான் அப்படின்னு சொல்லி கொடுத்தப்பயே அந்த கட்சிக்குள்ள கட்சி இருக்கு, உடனே எங்க இருக்கு கட்சின்னா கூடாது, அந்த கட்சிக்குள்ள ஒரு புகைச்சல் ஆரம்பிச்சிச்சு. புகைச்சல் ஆரம்பிச்ச உடனே அந்த சமயங்கள்ல இருந்தே பல பேர் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, என்னங்க இப்படி ஆயிடுச்சு, என்ன சரின்னு தெரிலங்க, என்னங்க இது இப்படி பேசுனா அது கொண்டு போய் அங்கேயே போய் சேர்ந்துட்டாப்லைங்க, என்னங்க இது அப்படின்னு சொல்லி பல பேர் பேசுனாங்க. ஆனா அதையும் மீறி வந்து இன்னொரு விஷயம் வந்து அதுல முத்தாய்ப்பா என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருச்சியில வந்து இவர் வைகோவோட மகன், என்ன சொல்றது, வையாபுரியா துரை வைகோ இருக்காருல்ல, அவரை வந்து நிக்க வைக்கணும் அப்படின்ற ஒரு சமயம் வரும்போது இன்னொருத்தர் வந்து இன்னொருத்தர் சீட்டு கேட்டு செத்து போன நினைவு இருக்கு. அதெல்லாம் ஆனா அதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லி அண்ணன் வைகோ அவர்கள் நவுந்துட்டாங்க. இப்போ இது போல பல பேரை வந்து காவு கொடுத்து காவு கொடுத்து வளர்ந்த கட்சி இப்ப என்ன செஞ்சிருச்சு, இப்போ வந்து அண்ணன் மல்லை சத்யாவே வந்து காவு கொடுக்கறது தயாராயிடுச்சு அப்படிங்கிறத இன்னைக்கு தெரியுது, இன்னைக்கு வந்து செய்தியில. ஆனா இவ்வளவு நடந்துகிட்டு இருக்குங்க. பல பேர் அவங்கள குறை சொன்னாங்க, இவங்களை குறை சொன்னாங்க, பல உயிர் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதை உயிர் எடுத்துக்கிட்டாங்கன்னா பல சாவுகள்லாம் வந்து இவங்களுக்காக வந்து பழியெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனா இது எல்லா இடத்துலையுமே அண்ணன் சீமான் அவர்கள் மிகவும் மாறுபட்டவர். தன் சுயநலத்துக்காக யாரையும் திட்டாதவர், தன் சுயநலத்துக்காக அரசியல் பண்ணாதவர், தான் நல்லா இருக்கணும் அப்படின்ற எண்ணம் மட்டுமே அவர் கிடையவே கிடையாது. தன்னை மாதிரி நம்மளோட இனம் நல்லா இருக்கணும், நம்ம மண் நல்லா இருக்கணும், நம்ம மொழி நல்லா இருக்கணும். இன்னைக்கு வந்து நம்மள்ட்ட இருந்து நம்மளோட அந்த சுதந்திரம் முழுவதும் வந்து நம்மள்ட்ட எதுவுமே இல்லாமல் போயிடுச்சு, அதை வந்து களவாடப்பட்டு போயிடுச்சு, அதெல்லாம் வந்து மீட்டெடுக்கணும் அப்படிங்கிற வேங்கையின் மகனா வேங்கையா வந்து அண்ணன் வந்து சீமான் அவர்கள் நிற்கிறாங்க. இதை புரிஞ்சுக்கணும் நம்ம. இப்போ இந்த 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 நம்ம யார் சொல்றது, நம்ம விஜயோட ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பையன்கள்லாம் குட்டி பையன்கள்லாம் ஒரு மாதிரி சில இதில் முகநூலெல்லாம் ஒரு ஒரு மாதிரி போட்டுக்கிட்டு அவங்க வந்து அந்த சோசியல் ஆக்டிவிட்டிஸ் அப்படின்ற ஒரு பேரில் சோசியல் மீடியாக்கள்லாம் வந்து இதாக போட்டுட்டு இருந்தா கூட நம்ம பசங்களாம் அதெல்லாம் இப்போ பெருசாக கண்டுக்கிறது இல்லை. இப்போ நம்ம தம்பிகள்லாம் அண்ணன் சீமானின் தம்பிகளுக்கு நிறைய வேலை இருக்குது, அதனால இதெல்லாம் பெருசாக கண்டுக்கல. ஆனால் பத்திரிகையாளர்கள் வந்து அண்ணன் சீமான் அவர்களை சந்திக்கும் போது கேட்குறாங்க, நோன்பு திறக்க போனாப்லயே அந்த இடத்துல வந்து ஒரு உள் சதி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உண்மையிலேயே வேற எவனுமா அந்த என்ன தெரியுமாங்க நினைப்பான், எப்படி இருந்தாலும் அவன் வீழ்ந்து போனா போதுங்க, என்ன ஒத்த சீட்டு ரெட்ட சீட்டு கிடைக்கலனாலே அந்த கட்சி இருக்கக்கூடாது, அவன் வீழ்ந்து போகணும்னு நினைக்கிறவங்க. இவங்க 2016ல வந்து இன்னைக்கு வந்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான் இந்த ஒரு சிறந்த தலைவர், திமுகவை வந்து எங்களை வந்து ஃபைவ் பாண்டு போட்டு ஒட்டி வச்சிருக்கு, ஃபெய்கால் நாங்களும் ஒன்றா தான் இருக்கிறோம், திமுகவுல இருந்து எங்களை வந்து பிரிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்க அண்ணன் விடுதலை சிறுத்தைகளோட தலைவர் நம்ம திருமாவளவன் மேற்கொண்டு எப்படி விமர்சிச்சாரு எல்லாமே பார்த்தோம்ல. இது போல வந்து ஒரு ஒரு தேர்தல் அவங்க கூட இல்லட்டினாலே அவங்க அவ்வளவு பேச்சு பேசுவாங்க. இப்போ வந்து காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் நடந்த பிரச்சனை இப்போ 2013 சமயங்கள்ல ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்லலையா, இனிமே வந்து காங்கிரஸும் திமுகவுக்கும் கூட்டே கிடையாது அப்படின்னு சொல்லலையா, எப்போதுமே கிடையாதுன்னு சொல்லலையா, சொன்னார்ல ஐயா. இவங்க நம்ம கருணாநிதி அவர்கள் ராஜ் டிவியில வந்து அந்த இது வீடியோ இன்னும் என்கிட்ட இருக்கு, அதை சொல்லையா, கூடா நட்பு கேடாய் முடிந்தது, இனிமே வந்து திமுகவுக்கும் காங்கிரஸ் கூட்டணியே கிடையாது, எங்களை நம்ப வச்சு ஏமாத்திடுச்சு அப்படின்னு இவங்க சொல்ல. அப்போ இப்போ நம்ம இடையில வந்து செத்து போனார் பாருங்க, இறந்து போனார் பாருங்க, EVK Elangovan, அவரு ஒண்ணு திமுக செய்யற அந்த குற்றங்கள், திமுக செய்த ஊழல்கள் எல்லாம் எங்க முதுகுல இருந்துச்சு, எங்க தலையில இருந்துச்சு, இன்னைக்கு தான் நாங்க இறக்கி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரு பேச. இது போல பல பேர் வந்து ஒரு தேர்தலில் இவங்களும் அவங்களும் ஒன்னா இல்லைன்னா அவ்வளவு பேச்சு பேசுற இடத்துல அண்ணன் சீமான்ட்டு வந்து கேட்குறாங்க, விஜய் வந்து இந்த நோன்பு திறக்க போன இடத்துல அந்த இடத்துல வந்து இப்போ ரம்ஜான் சமயத்துல ஒரு இதா சொல்லி அது சொல்றது எனக்கு சங்கடமா இருக்கு, அது போல சொல்லி வந்து பேசுறாங்க. ஒண்ணு வேற எவனும் அந்த என்ன தெரியுமா சொல்லியிருப்பான், ஆமாங்க அந்த பையன்லாம் எப்பவுமே அப்படிதாங்க, அவெல்லாம் இஸ்லாமியர்களுக்கெல்லாம் வந்து சரிப்பட்டு வர மாட்டாங்கன்னு அப்படி பேசிருக்கணும்ல, அப்படிதானே பேசுவாங்க ஒரு சராசரி மனுஷனா இருந்தா. ஆனா சீமான் அப்படி பேசல.
அதனால எனக்கு அண்ணன், உங்களுக்கு அண்ணன், நமக்கு எல்லாருமே ஒரு சிறந்த தலைவன் அவர். அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? அப்பெல்லாம் பேசக்கூடாது தம்பி, அப்பெல்லாம் சொல்லாதீங்க நீங்க. விஜய் எனக்கு நல்லாவே தெரியும், அவருக்கு உள்நோக்கம் எந்த நோக்கமும் கிடையாது. அன்னைக்கு ஏதோ வந்து அங்க நீங்களா வந்து ஒரு திட்டமிட்டு அவர் மேல வந்து சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி இங்க வந்து சீமான் அண்ணன் விஜய் அவர்களுக்கு சப்போர்ட் கேட்டாரு. சப்போர்ட் கேட்டாருன்னா எப்படின்னா, ஒரு நடிகனுக்கு ஒரு கட்சியின் தலைவர் வந்து சப்போர்ட் கேட்கறதுன்றது வேற. ஆனா தனக்கு ஒரு சக போட்டியாளர் அப்படின்னு சொல்லி நீங்க வெளியில அண்ணனுக்கு தெரியும் நமக்கு போட்டியாளர் அவங்க இல்லைன்னு. ஆனா வெளியில இருக்கவங்க அத்தனை பேர் என்ன சொல்றாங்க, இன்னைக்கு வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து போட்டியே வந்து டிவிகே தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு போட்டியாளர் நினைச்சிட்டு இருக்கவன் வீழ்ந்து போனா பரவாயில்ல அப்படின்னு நினைச்சிக்காம அவன் நல்லா இருக்கணும், விஜய் தம்பி நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு மனசு இருக்குல்ல, அந்த மனசுக்கு தாங்க சொல்றேன். இது போல ஒரு தலைவன் நம்ம நமக்கு கிடைக்க மாட்டான், புரிஞ்சுக்கணும். சில இல்ல அந்த கழுசடைகள்லாம் வெளியில போன கழுசடைகள்லாம் பேசிட்டு இருக்கோம், அதெல்லாம் காதுலயே வாங்கிக்க கூடாது. இன்னைக்கு நமக்கு வந்து ஒரு பொறுப்பு தரல, நமக்கு வந்து அண்ணன் வந்து மதிக்கல, நமக்கு வந்து அவருக்கு வந்து மாநில பொறுப்பு தந்துட்டாரு, நமக்கு வந்து மாவட்ட பொறுப்பு தான் தந்துட்டாரு, இல்லைங்க நமக்கு எந்த வித பொறுப்புமே தரல அப்படின்னு நினைக்கவே கூடாது. நான் இன்னைக்கு பேசுற முழுவதுமே என் தம்பிகளுக்கு பார்க்கணும், என் தம்பிகள் வந்து உணர்ந்துக்கணும். நம்ம அண்ணன்களை விடுங்க, அதை ஏதாவது பண்ணிட்டு போவாங்க, அதை விட்டுருவோம், அவங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆனா நம்ம என்ன நினைக்கணும் அப்படின்னு பார்த்தா, எப்பயாவது ஒரு தடவை தான் இது போல ஒரு தலைவர் ஒரு இடத்துல வந்து கிடைப்பாங்க. அது போல வந்து ஒரு வரலாறா நமக்கு கிடைச்ச ஒரு தலைவர், வரலாறு நமக்கு அனுப்பிய ஒரு தலைவர், இவரை வச்சு நம்ம வந்து வரலாறு படைக்கணும். அந்த ஒரு வரலாறு எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் நின்றார்கள் வென்றார்கள் அந்த அப்படின்றத சொல்ற அளவுக்கு இருக்கணும். அதை விட்டுட்டு சில கழுசடைகள் பேசிட்டு இருக்கு பாருங்க. அண்ணன் சொன்னாராம், மாலை கண்டிப்பா வெற்றி பெற்று வந்தா உங்களை பல்லாக்குல ஏத்துவேன், அதே தோல்வி அடைஞ்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க உங்களை வந்து பாடையில ஏத்துவேன், ஆனா மாலை கன்ஃபார்ம் அப்படின்னாராம். அது வந்து சும்மா ஒரு ரைமிங்ல சொல்றது, அதை எடுத்து செய்தியா போடுறாங்க பாருங்க. அது போலலாம் வந்து அதெல்லாம் விட்டுருங்க. அதெல்லாம் வந்து அண்ணன் எப்பவுமே நம்மள மாதிரி எப்பவுமே பேசிடுவோம். அது போல பேசின ஒரு பேச்சு தான். அதெல்லாம் வந்து புரிஞ்சுக்கிட்டு தம்பிங்க நல்லா இருங்க, பால் டாயில் கொடுங்கன்னு சொன்னாராம். இங்கெல்லாம் வந்து பல பேரை தான் நண்பன் நினைச்சுக்கிட்டு தான் கூடயே வச்சிருந்தவன் ஏன் பல பேரை சொல்லாங்க. என் திமுகவில் வந்து அந்த சாதிக்கு அவர்லாம் செத்து போகலையா, எங்கெல்லாம் இங்க வந்து தினகரன் அலுவலகத்தை வந்து அப்படியே கொளுத்து விடலையா, தான் கட்சிக்குள்ளேயே இருந்துகிட்டு இருந்தவங்கள எனக்காக வந்து தொண்டர்கள் எத்தனை பேர் செத்து போயிட்டாங்கன்னு சொல்லி இந்த மதிமுக நடக்கலையா, இது போல பல கட்சிகள்ல நடந்துகிட்டு இருந்திருக்கு. அதெல்லாம் வந்து சும்மா நம்ம வந்து கடந்து போயிட முடியாது. எதுக்கு சொல்ல வரோம்னா, இது போல ஒரு தலைவர் இனிமே வந்து கிடைக்க மாட்டாருங்கிற புரிஞ்சுக்கிட்டு 2026 குழம்பக்கூடாது.
நம்ம வந்து குழம்புனோம்னு வச்சுக்கோங்க, அது குட்டை குழம்புச்சுன்னா மீன் பிடிக்கலாம். அது யாருக்காவது ஒரு ஆதாயமா இருக்க தவிர அந்த மீனுக்கு ஆதாயமா இருக்காது. அதே போல அந்த குளத்துக்கு ஆதாயமா இருக்காது. அதே போலதான் நம்ம தமிழர்கள், தமிழ்நாட்டில் இருக்கிறவர்கள் நம்ம குழம்புனோம்னு வச்சுக்கோங்க, திமுகவுக்கு ஆதாயமா இருக்கும், அண்ணா திமுகவுக்கு ஆதாயமா இருக்குமே தவிர நமக்கு எனக்கும் உங்களுக்கு எந்த வித ஆதாயமும் இருக்காது. அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம தம்பிகள் வந்து எப்போதும் போல இப்பயும் சொல்றேன், தம்பிகள் பதறாம இருங்க, சதறாம இருங்க. என்னைக்கா இருந்தாலும் நம்ம தான் வெல்லுவோங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. அது என்னைக்கா இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கே நம்ம வென்றாகணுங்கிற முடிவு பண்ணி 2026 நாம் தமிழர் கட்சி தான் வெற்றி பெறணும், அண்ணன் சீமான் தான் முதல்வர் ஆகணும் அப்படிங்கிறத நம்பி உழைங்க. இல்லைங்க எப்படிங்க இது ஆக முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை இல்லாம இருக்காது. உறுதியா நம்ம வந்து வெல்லுவோம். எனக்கெல்லாம் அந்த நம்பிக்கை எனக்கு கண்டிப்பா உண்டு. அந்த நம்பிக்கை வச்ச வருஷம் ஒரு இடத்துல போய் வேலைக்கு நின்றுட்டு இருக்கக்கூடிய சூழல்ல இருக்கிற நான் வந்து ஊடகம் நடத்திட்டு உட்காந்துருக்கிறேன். அதுவும் சாதாரண ஊடகம் நடத்தல, பதிவு பெற்று இன்னைக்கு வந்து printing media, visual media, digital மீடியான்னு சொல்லிட்டு இருக்க அத்தனையும் நம்ம கையில வச்சிருக்கிறது காரணம் அதுதான். அண்ணன் சீமான் அவர்கள் வந்து எந்தவித ஒரு பின்புலத்துல ஒரு தலைவனோட மகனா வந்தோ இல்லை ஒரு தம்பியா வந்தோ ஒரு வாரிசா வந்தோ கட்சியை ஆரம்பிச்சு இத்தனை லட்சம் மக்களுக்கு, இத்தனை கோடி மக்களுக்கு வந்து தமிழனம் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அத்தனை மக்களுக்கும் ஒரு பிள்ளையா, ஒரு தலைவனா, ஒரு சொந்தக்காரனா வந்து நின்று இன்னைக்கு வந்து எந்திரிச்சு வாராரு அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து அவங்க வச்சிருந்த நம்பிக்கை தான், நான் வச்சிருந்த நம்பிக்கை தான். அதே நம்பிக்கை நீங்களும் வைங்க. உறுதியாக நம்ம வெல்லுவோம், நாம் தமிழர் கட்சி வெல்லுவோம். அதை வந்து நாளைக்கு வந்து வரலாறுன்னு சொல்லும். நன்றி, வணக்கம்.